வணக்கம். TET 2 paper 2 psychology வினா விடைகள். உடல் வளர்ச்சி வேகமாக நடைபெறும் பருவம் எது? இதற்கு சரியான பதில் சிசு பருவம். இரண்டாவது கேள்வி, வளர்ச்சி ஹார்மோன் அளவுக்கு அதிகமாக பிட்யூட்டரி சுரப்பியில் சுரக்கும் போது டேஷ் ஏற்படுகிறது. இதற்கான சரியான பதில் அசாதாரண உடல் வளர்ச்சி என்பது சரியான பதில். அடுத்து மூன்றாவது கேள்வி, குழந்தையின் சுதந்திர உணர்வுக்கு மதிப்பளிக்கும் போது தானே தொடங்கும் திறன் டேஷ் வயதில் ஏற்படுகிறது. இதற்கு சரியான பதில் பி, 2லிருந்து 3 ஆண்டுகள். அடுத்து நான்காவது கேள்வி, பியாஜேயின் ஒருவருடைய அறிவுசார் என்ற சொல் எதனை குறிக்கிறது? சரியான பதில் சி, ஸ்கீமா. அடுத்தது எரிக்சனின் கூற்றுப்படி மனிதனின் சமூக கோட்பாடு எத்தனை நிலைகளை கொண்டுள்ளது? இதற்கு சரியான பதில் சி, 8 நிலைகள். அடுத்து கவன வீச்சு பற்றி அறிய உதவும் கருவி எது? இதற்கு சரியான பதில் சி, டாசிட்டாஸ்கோப். டாசிட்டாஸ்கோப்.